திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திரு ஞானசம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதல் திருமுறையில ஒன்று திரு பிரமபுரம் என்று வரும். தல விளக்கம் என்னவென்றால், காவிரி வடகரை தலம் சீர்காழி என்று வழங்கப்படுவது. திருஞான சம்பந்தர் திரு அவதாரம் செய்த பதி ஞானப்பால் அருந்தி பாடியது. இதற்கு பன்னிரண்டு பெயர்கள் உண்டு. ஒன்று பிரமபுரம், பிரமன் வழிபட்டதால் அழைக்கப்படுதல். இரண்டு வேணுபுரம், இறைவன் மூங்கில் வடிவில் தோன்றினான். மூன்று புகலி, தேவர்களின் புகலிடமாய் விளங்கியது. நான்கு வெங்குரு, குரு பகவான் வழிபட்டது. ஐந்து தோணிபுரம், பிரளய காலத்தில் ஈசன் தோணியில் காட்சி தருதல். ஆறு பூந்தராய், பூமியை பிளந்த இரணியாக்கரனை வதம் செய்து வராகமூர்த்தி வழிபட்டது. ஏழு சிரபுரம், இராகு கிரகம் பூசித்தது. எட்டு புறவம், புறா வடிவத்தில் வந்த அக்னியால் சிபி சக்கரவர்த்தி நற்கதி அடைந்தது. ஒன்பது சண்பை, சண்பை என்னும் கோரை புல்லால் மடிந்த தமது குலத்தினரால் தனக்கு நேர்ந்த பழியானது பற்றாதவாறு கண்ணபிரான் வழிபட்டது. பத்து காளிபுரம், காளி வழிபட்டதால் ஸ்ரீ காளி சீகாழி. பதினொன்று கொச்சைவயம், மச்சகந்தியை விரும்பிய பழிச்சொல் நீங்க பராசரர் வழிபட்டது. பனிரெண்டு கழுமலம், மல தொகுதி விலகுமாறு ரோமச முனிவர் வழிபட்டது. சுவாமி பிரம்மபுரீஸ்வரர், தோணியப்பர், சட்டைநாதர் என எனப்படுவர். அம்பிகை பெரிய நாயகி, திருநிலைநாயகி. தலமரம் பாரிஜாதம், தீர்த்தம் பிரமதீர்த்தம், காளி தீர்த்தம் முதலான இருபத்தி ரெண்டு உள்ளன. பண் நட்டப்பாடை. சிற்றம்பலம். ஒன்று தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனை நாள் பணிந்து ஏத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே. தோடு என்னும் அணியை அணிந்துள்ள உமாதேவியை இடபாகமாக உடைய சிவபெருமான் இடப வாகனத்தில் ஏறி தூய வெண்மதியை சூடி திரு வெந்நீர் மேனியில் பொழிய என் உள்ளத்தை கவர்ந்தவன். அப்பெருமான் ஒரு காலத்தில் நான்முகனுடைய வழிபாட்டினை ஏற்று அருள் செய்தவன். அவனே எனக்கு காட்சி தந்து அருளியவன். அவன் இவனே அல்லவோ? ரெண்டு முற்றல்லாமயில நாகமொடு ஏனம் முளை கொம்பவை பூண்டு வற்றலோடு கலனா பலி தேர்ந்தனதுள்ளம் கவர் கள்வன் கற்றல் கேட்டல் உடையார் பெரியார் கழல் கையால் தொழுது ஏத்த பெற்றம் ஊந்த பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே. ஆமையோடு நாகம் முதலானவைகளை ஆபரணமாக கொண்டு திருவோடு ஏந்தி பிச்சை கொள்ளும் சிவபெருமான் என் உள்ளத்தை கவர்ந்தவன். நல்ல நூல்களை கற்று தேர்ந்தவர்களும் கேள்வி ஞானம் பெற்றவர்களும் திருத்தொண்டு செய்யும் பெருமக்களும் கரம் கூப்பி வணங்கி நிற்க இடப வாகனத்தில் காட்சி தரும் பெருமான் இவனல்லவா? நீர் பரந்த நிமிர் புன் சடை மேலோர் நிலாவெண் மதி சூடி ஏர் பரந்த இனவெல் வளை சோரையன் உள்ளம் கவர் கள்வன் ஊர் பரந்த உலகின் முதலாகிய ஓரூர் இது என்ன பேர் பரந்த பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே. கங்கை தங்கும் சடையிற் குளிர்ந்த வெண்ணிலவை சூடி அழகிய வளைகள் கைகளிலிருந்து நழுவி செல்லுமாறு என் உள்ளத்தையும் மேனியையும் உருகச் செய்து கவர்ந்தவன் சிவபெருமான். உலகிலுள்ள ஊர்கள் யாவும் பிரளய காலத்தில் அழிந்தாலும் அழியாது எப்போதும் நிலவும் பிரமபுரத்தில் இருக்கும் பெருமான் இவனல்லவா? விண் மகிழ்ந்த மதில் எய்ததும் அன்றி விலங்கு தலை ஓட்டில் உன் மகிழ்ந்து பழி தேறிய வந்தனது உள்ளம் கவர் கள்வன் மண் மகிழ்ந்த அரவம் மலர் கொன்றை மலிந்த வரை மார்பில் பெண் மகிழ்ந்த பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே. வானத்தில் பறந்து சென்று துன்புறுத்தும் தன்மையில் மகிழ்ச்சி கொண்ட முப்புற கோட்டைகளை எரித்ததுமன்றி பிரமனுடைய கபாலத்தை பிச்சை பாத்திரமாக கொண்டு பிச்சை ஏற்று என் உள்ளத்தை கொள்ளை கொண்டு அரவமும் கொன்றை மலரும் மார்பினில் பொலிய உமாதேவியை மகிழ்ந்து இடபாகத்தில் வைத்து பிரமாபுரம் மேவிய பெருமான் இவனல்லவா? ஒருமை பெண்மை உடையன் சடையன் விடை ஊறும் இவன் என்ன அருமையாக உரை செய்ய அமர்ந்தனது உள்ளம் கவர் கள்வன் கருமை பெற்ற கடல் கொல்ல மதிந்ததோ காலம் இது என்ன பெருமை பெற்ற பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே.
ஒரே வடிவத்தில் பெண்ணுருவும் ஆணுருவும் கொண்டு இரு உருவங்களை காட்டுபவனாகி சடை முடியுடன் இடபத்தில் அமரும் சிவபெருமான் அருமையான உரைகளை சொல்லும் பொருட்டு எனது உள்ளம் அமர்ந்து என்னை கவர்ந்தவன். ஊழி காலத்திலும் அழியாத பெருமையுடைய பிரமாபுரம் மேவிய பெருமான் இவன் அல்லவா? திருச்சி. பாடல் எண் ஆறு. மறை கலந்த ஒளி பாடலோடு ஆடலர் ஆகி மழுவேந்தி இறை கலந்த இனவெல் வலை சோரையன் உள்ளம் கவர் கள்வன் கரை கலந்த கடியார் பொழில் நீடுயர் சோலை கதிர் சிந்த பிறை கலந்த பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே. வேத ஒளி முழங்க பாடலுடன் ஆடலும் செய்து மழு ஏந்தி இருப்பவன் ஈசன். அவன் என்னுடைய கைகளில் உள்ள வளைகள் தாமே கழன்று விடும்படி என் உள்ளத்தை கவர்ந்து உருகச் செய்தவன். அடர்ந்த சோலைகள் திகழ்ந்து நறுமணம் வீச நிலவின் தன்மையுடைய பிரமாபுரத்தில் மேவிய பெருமான் இவன் அல்லவா? ஏழு. சடை முயங்கு புனலன் அனலன் எரி வீசி சதிர்வெய்த உடை முயங்கு அறவோடுழி தந்தனது உள்ளம் கவர் கள்வன் கடல் முயங்கு கழிசூழ் குளிர் காணலம் பொன்னம் சிறகு அன்னம் பெடை முயங்கு பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. சடையில் கங்கையும் கரத்தில் நெருப்பும் ஒளி தந்து பெருமை கொள்ளவும் நாகமானது இறுகப் பற்றி உடலின் மீது திரியவும் காட்சி தந்து என் உள்ளத்தை கவர்ந்த சிவபெருமான் உப்பங்கழி பொருந்திய சோலையில் அன்னப்பறவைகள் தம் பேடைகளுடன் கூடியுள்ள பிரமாபுரத்தில் இருப்பவன் அவன் இவனல்லவா? எட்டு. வியரிலங்கு வரை உந்திய தோள்களை வீரம் விளைவித்த உயர் இலங்கை அரையன் வலி செற்றனது உள்ளம் கவர் கள்வன் துயர் இலங்கும் உலகில் பல ஊழிகள் தோன்றும் பொழுதெல்லாம் பெயர் இலங்கு பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. சினத்தின் வயப்பட்டு வீரத்தை காட்டும் வகையில் கைலையை பெயர்த்த இலங்கை அரசனுடைய வலிமையை அழித்து எனது உள்ளத்தை கவர்ந்த ஈசன் வினையின் கன்மத்தை சேர்த்து துயரை விளைவிக்கும் இந்த உலகில் ஊழி காலத்திலும் அழியாமல் நிலைத்து நின்று தனது சிறப்பினை நல்கும் பதியாகிய பிரமாபுரத்தில் மேவியவன் அவன் இவனல்லவா?
ஒன்பது. தாழ் நுதல் செய்து இறை காணிய மாலொடு தன் தாமரை ஆனும் நீ நுதல் செய்தொழிய நிமிர்ந்தான் எனது உள்ளம் கவர்கள்வன் வாழ் நுதல் செய் மகளிர் முதலாகிய வையத்தவர் ஏத்த பேணுதல் செய் பிரமாபுரம் மேவிய பெமான் இவன் அன்றே. திருவடியை காணா திருமாலும் திருமுடியை காணா பிரமனும் முயற்சி செய்ய அவர்கள் செயல் பயனற்றவனாக செய்யும் வகையில் நீண்டு வளர்ந்தவனாகிய ஈசன் எனது உள்ளத்தை கவர்ந்தவன். வாள் போன்ற நெற்றியை உடைய மகளிர் முதலாகிய உலகத்தவர் அனைவரும் ஏத்த பேணி காக்கும் பிரமாபுரம் மேவிய பெருமான் இவன் அல்லவா? பத்து. புத்தரோடு பொறியில் சமனும் புறம் கூற நெறி நில்லா ஒத்த சொல்ல உலகம் பழி தேர்ந்தனதுள்ளம் கவர் கள்வன் மத்த யானை மருக அவ்வுரி போர்த்ததோர் மாயம் இது என்ன பித்தர் போலும் பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே. புலன் உணர்வுகளை நீத்த புத்தரும் சமணரும் நன்னெறியில் அமையாத மாற்றுக் கருத்துக்களை கூறிடினும் பிச்சையேற்று எனது உள்ளத்தை கவர்ந்து செருக்குற்ற யானையை அழித்து அதன் தோலை போர்வையாக்கி கொண்டு பின்னர் மாயை காட்டி பித்தனை போன்று பிரமாபுரம் மேவிய பெருமான் இவனல்லவா? பாடல் பதினொன்று. அருநெறிய மறைவல்ல முனியகன் பொய்கை அலர் மேய பெருநெறிய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் தன்னை ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே. மறைவல்ல பிரமன் பூசித்த பிரமாபுரம் மேவிய பெருமானை ஒன்றிய மனத்தினால் உணர்ந்து ஞானசம்பந்தன் உரைத்த திருநெறிய இத்தமிழ் பதியத்தை ஓத வல்லவருடைய தொல்வினை எளிதாக தீரும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.